டெய்லி ஒரு வெற்றிலை சாப்பிட்டா போதும், பல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாகுது. எகிறு வலி, காரி துப்புனம்னா ரத்தம் வர பிரச்சனை, சொத்தை பல்லு, பல்லு ஆடுதல், பல்லு இருக்கிற அந்த துளையெல்லாம் அடையிறது, பல் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் மருந்து வெற்றிலையில் இருக்கிறது. இதுல கரோட்டின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பொருள் இருக்கு. இது சுவாசம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுது. ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, சைனஸ், அலர்ஜி, நிமோனியா, இந்த இருமல், சளி, இது போல எல்லா பிரச்சனைகளுக்கும், நுரையீரல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் வெற்றிலை ஒரு தீர்வா இருக்குதுங்க. இந்த வெற்றிலையில வைட்டமின் சி இருக்கு, பி இருக்கு. இது நமக்கு தேவையான சுறுசுறுப்பை கொடுக்கும். ரொம்ப சோம்பேறித்தனமா டல்லா இருக்கிற ஒருத்தங்களுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும். வெற்றிலையில மாவை சர்க்கரையாக்கும் முக்கியமான பொருள் இருக்குங்க. கார்போஹைட்ரேட்டை குளுக்கோஸாக, அது நல்ல குளுக்கோஸாக மாற்றுவதற்கான முக்கியமான வேதிப்பொருட்கள் இருக்கு. அதனால சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வெற்றிலை ஒரு அருமையான மருந்து. இதுல ஒரு கணிசமான அளவு பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குங்க. இது என்ன பண்ணும்னா வேர்வை உண்டு பண்ணுங்க. வேர்வை வழியா கழிவுகளை வெளியேற்றும். காய்ச்சல் சமயத்துல வெற்றிலை சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க.